வைபவ் சூரியவம்சிக்கு இந்திய அணியில விளையாட ஏஜ் எலிஜிபிலிட்டி இருக்குதான்ட்டு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க. ஐசிசி என்ன ரூல் போட்டு இருக்கிறாங்கன்னா, 2020ல இந்த ரூல்ஸை அறிவிச்சிருக்கிறாங்க. 15 வயசு ஆனாதான் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் விளையாடணும்ட்டு இந்த ரூலை அறிவிச்சிருக்கிறாங்க. ஐசிசி இந்த ரூல்ஸ் எல்லாம் போடாததுக்கு முன்னாடியே 1996ல 14 வயசுலயே பாகிஸ்தான் அணிக்கு டெபியூ ஆகி இருக்கிறாரு ஹசன் ராசா. சிம்பாப்வேக்கு அகேன்ஸ்டா டெஸ்ட் மேட்சும் விளையாடி இருக்கிறாரு. சச்சின் டெண்டுல்கர் இந்திய அணிக்காக 16 வயசுல டெபியூ பண்ணியிருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா டெஸ்ட் மேட்சும் விளையாடி இருக்கிறாரு. ஒருவேளை வைபவ் சூரியவம்சிக்கு 15 வயசுல இந்தியன் கிரிக்கெட் டீம்ல விளையாட வாய்ப்பு கிடைச்சா அவரு தான் மிக கம்மி வயசுல இந்தியன் கிரிக்கெட்ல விளையாடின பிளேயர்ன்ற. வைபவ் சூரியவம்சிக்கு 14 வயசு தான் ஆகுது. ஏஜ் எலிஜிபிலிட்டி இல்லதான். ஆனா அவரு ஆடுற ஆட்டம் ருத்ர தாண்டவம் ஆடின்னு இருக்கிறாரு வைபவ் சூரியவம்சி. ஐபிஎல்ல அவருக்கு சான்ஸ் கொடுத்தா செஞ்சுரி அடிக்கிறாரு. அண்டர் 19ல வாய்ப்பு கொடுத்தா அதுல ஒரு செஞ்சுரி அடிக்கிறாரு. சையத் முஸ்டாக் அலில ஒரு செஞ்சுரி அடிக்கிறாரு. ரீசெண்டா நடந்த விஜய் ஹசாரே ட்ரோஃபில கூட ஃபாஸ்டஸ்ட் 150 அடிச்சிருக்கிறாரு வைபவ் சூரியவம்சி. ஏபிடி வில்லியர்ஸோடைய ரெக்கார்டையும் பிரேக் பண்ணி இருக்கிறாரு. இவரை பத்தி சொல்லின்னு போனா சொல்லினே போயினே இருக்கலாம். அவ்வளவு ரெக்கார்டு மேல ரெக்கார்ட் பண்ணின்னு இருக்கிறாரு வைபவ் சூரியவம்சி. ஐசிசி மட்டும் இந்த ரூல்ஸை மட்டும் போடாத இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா வைபவ் சூரியவம்சி 14 வயசுலயே இன்டர்நேஷனல் கிரிக்கெட் இந்திய அணிக்காக விளையாடி இருந்திருப்பாரு. அவர் யாருன்ட்டும் ப்ரூவ் பண்ணி இருந்திருப்பாரு வைபவ் சூரியவம்சி. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க. அப்பதான் எனக்கு மோட்டிவா இருக்கும் மேலும் வீடியோ பண்றதுக்கு.